அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மேசராசி நேயர்களுக்கான பிப்ரவரி மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த மாதத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அசுர கிரக மாற்றங்களாக வந்து பார்த்திங்கன்னா காணப்படுது. அதாவது இந்த கிரக நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகின்றதா, இவர்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, இந்த மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கிரக மாற்றங்களானது அவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியதாக காணப்படுமா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவை மேசராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோட நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த மேசராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளானது எப்படி காணப்படுது அப்படிங்கிறது குறித்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் தான் இந்த மேசராசிக்காரர்களினுடைய பலன்களும் அமைஞ்சிருக்கும். ஸோ அதனால் கிரக நிலைகளானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், புதன், லாபஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன், ராகு என கிரக நிலைகளானது உள்ளது. போல வந்து பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. அந்த ஒரு கிரக மாற்றங்களானது எப்பொழுது ஏற்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் இருந்து புதன் லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து குரு வக்ர நிவர்த்தி அடைகின்றார். அதேபோல் பனிரெண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்து சூரியன் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்து புதன் தொழில் ஸ்தானத்தில் மாறுகின்றார். அதேபோல் இந்த அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது மேசராசிக்காரர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த மேசராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து முடிப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதன் மூலமாக நல்ல பெயரையும் வாங்குவார்கள். இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராசிநாதன் செவ்வாய் தைரிய வீரஸ்தானத்தில் வக்ர நிலையில் இருந்தாலுமே உங்களுக்கு குருவினுடைய சஞ்சாரங்கள் பெற்றிருப்பதனால எல்லா விஷயங்களிலுமே, அதாவது எல்லா காரியங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலங்களாக வந்து இருக்கும். போல மேசராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா பல முக்கிய நபர்களினுடைய சந்திப்பு, அவர்களால் உதவியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய வாக்கின் மூலமாக அனைத்து காரியங்களையுமே சாதித்துக் கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியங்களானது பெறும், மனதில் தைரியங்களானது கூடும், தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்டாகுங்க. எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் எதிர்பாராத திருப்பங்களும் ஏற்படும்.
தொழில் ஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்தில் இருப்பதின் மூலமாக பலம் பெறுகின்றார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். அதேபோல் வியாபாரங்கள் தொடர்பான செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளானது கிடைக்கலாம். செயல்திறன்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பார்கள். அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார். குடும்பத்தில் சந்தோஷங்களானது உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேரலாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்களானது இப்பொழுது நீங்கும். பிள்ளைகளுடைய கல்வி பற்றிய சிந்தனைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். உறவினர்களுடைய மத்தியில மரியாதையானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. சுக்கிரனுடைய சஞ்சார பலத்தால் வந்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தையாருடன் இருந்து வந்த மனஸ்தாபங்களானது இப்பொழுது நீங்கும். பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகளானது இப்பொழுது உண்டாகுங்க. அதேபோல் திடீர் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். முக்கிய பொறுப்புகளானது கிடைக்கக்கூடும். அதேபோல் முக்கியஸ்தர்களினுடைய ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. கலைத்துறையினர் கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வார்கள். கடன் பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும். செல்வ நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. இறுக்கமான ஒரு சூழ்நிலைகளானது மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். கவனங்கள் தேவை. எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை கொடுக்குங்க. எந்த ஒரு காரியத்திலுமே நீங்கள் சாதகமான பலனை பெற வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது நல்லதுங்க. அதேபோல் பயணங்களின் போது கவனங்களானது உங்களுக்கு தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தியான ஒரு நிலைகளானது காணப்படும். தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்குங்க. கல்வியில் மேன்மையானது ஏற்படும். அதேபோல் இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு நிலுவையில் உள்ள பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த குழப்பங்களானது தீர எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனையை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமாக மகிழ்ச்சியானது உண்டாகும். உங்களது குடும்பத்தின் மீது பாசமானது அதிகரிக்கும். அவர்களுடன் இனிமையான பேசி பொழுதையும் கழிப்பீர்கள். அதேபோல் மனம் மகிழக்கூடிய சம்பவங்களானது நடக்குங்க. முயற்சிகளில் வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். பணவரவானது ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். மாதங்களில் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றியும் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மேன்மையானது உண்டாகுங்க. எதிர்ப்புகளானது உங்களுக்கு விலகும். காரிய அனுகூலங்களும் ஏற்படுங்க. ஏதாவது மனக்கவலைகளானது உங்களுக்கு இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பும் வந்து நல்குவார்கள். மேலுமே கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த நிலைகள் மேசராசிக்காரர்களுக்கு மேம்பட்டு வருமானங்கள் பல மடங்கு அதிகரித்து குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. ராசி அதிபதி செவ்வாய் வக்ரமாக சஞ்சரிப்பது தனிப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பின்னடைவுகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தினாலுமே கூட இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமோகமாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகளை குவிக்கக்கூடிய வருமானத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு காலகட்டங்களாகவும் இது இருக்குது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தை நீங்கள் கடக்கும் பொழுது கிரகங்களினுடைய பயிற்சியின்படி மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்குது. அந்த வகையில் தான் இந்த பிப்ரவரி மாதம் பல மாத கோள்கள் பெயர்ச்சியினுடைய எல்லா ராசிகளுமே கணிசமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மேசராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன இடையூறுகள், வாக்குவாதங்களை நீக்கி வருமானங்கள் தடைகளை வந்து குறித்து பெரிய அளவுக்கு பொருளாதார அபிவிருத்தியை ஏற்படுத்தும். ஒட்டுமொத்தமாக குடும்பத்தினுடைய வருமானங்களும் அதிகரிக்கும். பிப்ரவரி மாதம் முழுவதுமே சூரியன் மகர ராசி மற்றும் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு சஞ்சரிப்பது மேசராசிக்காரர்களுக்கு சாதகமான அமைப்பையே வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் நல்ல ஒரு லாபங்கள், மூத்த சகோதரர்கள் மற்றும் குடும்ப தொழில் செய்பவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் அல்லது பெரிய மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைப்பதற்கான சாத்தியமும் உள்ளன. மேசராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய தாக்கங்களும் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுவதனால இந்த பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரை மாற்றங்கள் காணாமல் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. முக்கியமான கிரகங்களினுடைய ஒன்று சுக்கிரன். சுக்கிரன் வந்து உச்சமடைவது குடும்பம், திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வெகுமதிகளையும் ஆதாயங்களையும் வசதிகளையும் கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணங்களானது கை கொடுங்க. ஆனால் அதே அளவுக்கு விரயங்களும் வந்து ஏற்படும். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேசராசி நேயர்கள் வந்து ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிற விஷயங்களும் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன், அதையும் நீங்கள் வந்து கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதே அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா மற்றொரு பக்கம் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்திற்காக ஆடம்பர செலவுகள், வசதிகளை அதிகரிப்பது, சுற்றுலா செல்வது உள்ளிட்டவற்றிற்கான செலவுகள் அதிகரிப்பதையும் காண முடியும். மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக, அலுவலக உத்தியோக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா எந்தவித பிரச்சனையும் வந்து இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. சரியாக தூங்க முடியாமல் அல்லது ஓய்வு எடுக்க முடியாத அளவிற்கு வேலை வலுவானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. செவ்வாய் வக்ரமாக இருப்பதனால எந்த ஒரு முக்கியமான முடிவை எடுக்கும் முன்பும் பல முறை வந்து பார்த்திங்கன்னா சிந்திப்பது, ஆலோசனை கேட்பது பெரிய பாதிப்புகளை தடுக்க உதவும். மேலுமே உறவினர்களுடைய வழியில் நன்மைகளானது ஏற்படும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாகவே நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாக வந்து முடியுங்க. பெண்களால் நன்மையும் உண்டாகும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக வந்து முடியுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்க வேண்டும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணங்களானது கூடி வருங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அலுவலகத்தில் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகளானது நிர்வாகத்தினரால் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்படுங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. சக போட்டியாளர்களினுடைய மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீர். பங்குதாரர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகளானது ஏற்படும். ஆனாலுமே வியாபாரத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.